ஹலோ அப்பா, என்னப்பா ஆல்ரெடி நீங்கள் கல்யாணத்துக்கு கொடுத்த நகையே அவ்வளோ இருக்கு, இன்னும் நான் எதையும் போடல, அதுக்குள்ள எதுக்கு பர்த்டேக்கு கிஃப்ட் அது இதுன்னு? இட்ஸ் ஓகேப்பா, நான் எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப அமேசிங்காக இருக்கு. எனக்காக டிசைன் செய்ய சொல்லியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you daddy, நான் அப்புறம் பேசுகிறேன். ஆ
ஏமா உமா, ஏமா சின்ன மருமகளே, அது என்ன கையில நகை புதுசு போல இருக்கு?
ஆ இதுவா அத்தை, எனக்கு அடுத்த மாசம் பர்த்டே வருது, அதுக்காக அப்பா இது எனக்கு கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணிருக்காங்க. இப்போதான் டிரைவர் வந்து கொடுத்துட்டு போனாரு. ஆ, ரொம்ப அழகா இருக்குல்ல, உனக்காகவே செஞ்சது போல இருக்குமா, அருமையா இருக்குமா. அப்படி அப்புறம் எனக்கு மத்தியானம் ஏதாவது நான்வெஜ் பண்ணிடுறீங்களா? I mean chicken, mutton, fish இது மாதிரி ஏதாவது செய்றீங்களா? என்னாக்க எனக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தா நான் ஏதாவது நான்வெஜ் சாப்பிடுவேன். ஸோ அதனால எனக்காக கொஞ்சம் ரெடி பண்ண சொல்லிருங்க, நான் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
பிரியாணி தானே, நான் செஞ்சு தரேன். நம்ம வீட்டுல தான் ஒட்டி இருக்கால்ல, உனக்கு என்ன வேணும்னு கேளுடா. அத்தை நான் இருக்கேம்மா, என்னை அட்டையாட்டம் பார்க்காத தாயி. நான் உனக்கு அம்மா மாதிரி, நீ எனக்கு மவ மாதிரி. எனக்கு வீட்டுக்கு வந்த மகாலட்சுமிடா நீ. நீ என்ன கேட்டாலும் நான் கொடுப்பேன் தாயி. பிரியாணி தானே தாயி, நான் தானே தாயி. வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்கன்னா என் சின்ன மருமகளுக்கு பிரியாணி வேணும். என் சின்ன மருமக ஆசைப்படுறத செஞ்சு கொடு, புரியுதா?
அத்தை, நான் காலையிலேருந்து வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்த்துட்டு உடம்பு ரொம்ப அசதியா இருக்குது, நீங்க நாளைக்கு செஞ்சுக்கலாமே.
எது? என்னமோ உங்க ஆயப்ப வீட்டுல இருந்து இருபது சவரன் முப்பது சவரன் நகை கொண்டு வந்தவ மாதிரி தான் மகாராணி கணக்கா இருக்கணும்னு ஆசைப்படுறா. கொண்டுட்டு வந்தது நாலஞ்சு தகர டப்பா தானே. ஹம், தகர டப்பா கொண்டுட்டு வந்தவளே இந்த வாழ்க்கை வாழும்போது என் சின்ன மருமக ஐம்பது சவரன் நகை கொண்டுட்டு வந்திருக்கா. அவளுக்கு மகாராணி மாதிரி வாழணும். ஹம், எங்களுக்கு பணிவிடை செய்யதானே என் மையன் ஒன்ன கொண்டுட்டு வந்தான். சோறாக்கி போறதோட வேற நடி வேலை, சனியனை கட்டின மாதிரி வந்திருக்கா. தத்துரிய மாதிரி என் வீட்டுக்கு வந்து நுழைஞ்சதுதான் நுழைஞ்சா. என் குடும்பமே போயிடுச்சு. ஏதோ சின்ன மருமக மகாலட்சுமி வந்தது மாதிரி என் வந்ததுனால என் குடும்பம் தாக்கு பிடிக்குது. சொன்னதை மட்டும் செய்றியா, இல்ல உன் அப்பா வீட்டுக்கு கொண்டுட்டு வந்த தகர டப்பால போகணுமா? ஜாக்கிரதை.
ஏன் அத்தை என்கிட்ட மட்டும் இப்படி நடந்துக்கிறீங்க? உமாவை மாதிரி நானும் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தவ தானே. என்னைக்காவது என்கிட்ட சிரிச்சு பேசிருக்கீங்களா? இல்ல உமாவுக்கு கொடுக்குற மரியாதையில ஒரு கால்வாசி தான் எனக்கு கொடுக்குறீங்களா? ஏதோ தெருவுல கிடக்கிற நாயை நடத்துற மாதிரி என்ன நடத்துறீங்க. நானும் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தவ தானே. நீங்க சொல்ற எல்லாத்தையும் தான் செய்யறேன். ஏன் அத்தை நானும் என் குடும்பம்னா உங்களுக்கு அவ்வளவு கேவலமா போகுது? என்னங்க இவ்வளவு குடும்பம் நடக்குதுன்னு பாக்குறீங்களா? அந்த பொண்ணு அழுகிறத பார்த்து வீடியோ பார்த்து எத்தனை பேர் நீங்க அழுத்தீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கும் இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ரெண்டு மருமகளா இருந்தாலும் சரி, மூணு மருமகளா இருந்தாலும் சரி, ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்புங்கிற மாதிரி எல்லா நகனத்தோட வந்து கிடைக்கிற மருமகளுக்கு அங்கீகாரத்தை விட ஒண்ணுமே இல்லாம தான் தகுதிக்கு மிஞ்சி செய்யற நல்ல குடும்பத்துல இருந்து வர மருமகளுக்கு கிடைக்கிற அங்கீகாரங்கிறது கம்மியா தான் இருக்கு. இப்பவும் இந்த மாதிரி சொசைட்டில இது நடந்துட்டு தான் இருக்கு. இதை நான் ஃபேஸ் பண்ணிருக்கேன். வீடியோ பார்த்துட்டு இருக்கு நீங்களும் யாராவது ஃபேஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் சொல்லிட்டு இப்ப இருக்க சொசைட்டில இது நடக்குமான ஆச்சரியத்தோட பாக்குறீங்கல்ல, இது நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு விழிப்புணர்வு வீடியோவா தான் இது உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். நன்றி.